உள்ள மின்சார பேருந்தை தனியார் பங்களிப்புடன் இயக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக அமைப்பினர் துணைநிலை ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்டியதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
நடுத்தரில் நிக்கிறாங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. அவங்க சம்பள உயர்வு கேட்டாங்க. ஏ அது மூணு மாசம் ஆச்சு, இன்னை வரைக்கும் சம்பள உயர்வு கொடுக்கல. இது வந்து அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறது எந்த விதத்துல நியாயம்? இப்ப ஒரு பஸ் ஓட்டுனாக்கா நாற்பது ரூபா சம்பாதிக்கும். அப்ப யார் வீட்டு காசுல எடுத்து கொடுக்குறாங்க? இது மக்களுடைய வரி பணமா இல்ல யாருடைய? இது வந்து ரொம்ப அநியாயம். இது இது வந்து கூட்டுக்கொள்ள மாதிரி இருக்குது. யாரோ தப்பு பண்ணிக்கிறாங்க, அதை விசாரிங்க. இது இல்லைனாக்கா இன்னைக்கு என்னன்னாக்கா தனியாருக்கு அவ்வளோ இது இருக்குது. இப்ப இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை நம்ம கவர்மெண்ட்ல இருக்கிறோம். இது மக்களுக்கு என்ன இதாகும்? இது போயிட்டாங்க. இன்னைக்கு அறுபத்தஞ்சு ரூபா, அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க அரசாங்கம். அவங்க யாரு? இன்னைக்கு அதே பஸ் இன்னைக்கு நாற்பது ரூபாய்க்கு நம்ம பிஆர்டிசில ஓட்டி லாபம் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கே சம்பளம் எப்படின்னாக்கா பாஞ்சாயிரம் கூட கொடுக்கல. அவங்க சம்பளம் உயர்வு கேட்டு மூணு மாசம் ஆச்சு. அவங்க ஸ்ட்ரைக் அடிச்சாங்க ஒரு வாரம். நம்மளா பேசிய சிஎம் எல்லாம் நம்மளாம் கலந்து பேசி சம்பளம் உயர்வு அவங்க சார்ஜிங் யூனிட் மட்டும் கிடையாது, இது தனியாருக்கு வந்து தார வாக்குற ஸ்டைலா இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்ம நிறைய கம்பெனி தனியாருக்கு போயிடுச்சு, போயிட்டாங்க. இன்னைக்கு அறுபத்தஞ்சு ரூபா, அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க அரசாங்கம். அவங்க யாரு? இன்னைக்கு அதே பஸ் இன்னைக்கு நாற்பது ரூபாய்க்கு நம்ம பிஆர்டிசில ஓட்டி லாபம் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கே சம்பளம் எப்படின்னாக்கா பாஞ்சாயிரம் கூட கொடுக்கல. அவங்க சம்பளம் உயர்வு கேட்டு மூணு மாசம் ஆச்சு. அவங்க ஸ்ட்ரைக் அடிச்சாங்க ஒரு வாரம். நம்மளா பேசிய சிஎம் எல்லாம் நம்மளாம் கலந்து பேசி சம்பளம் உயர்வு நடுத்தர நிக்கிறாங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. அவங்க சம்பள உயர்வு கேட்டாங்க. அது மூணு மாசம் ஆச்சு, இன்னை வரைக்கும் சம்பள உயர்வு கொடுக்கல. இது வந்து அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்குறது எந்த விதத்துல நியாயம்? இப்ப ஒரு பஸ் ஓட்டுனாக்கா நாற்பது ரூபா சம்பாதிக்கும். அப்ப யார் வீட்டு காசுல எடுத்து கொடுக்குறாங்க? இது மக்களுடைய வரி பணமா இல்ல யாருடைய? இது வந்து ரொம்ப அநியாயம். இது இது வந்து கூட்டு கொள்ள மாதிரி இருக்குது. யாரோ தப்பு பண்ணிக்கிறாங்க, அதை விசாரிங்க. இது இல்லைனாக்கா இன்னைக்கு என்னன்னாக்கா தனியாருக்கு அவ்வளோ இது இருக்குது. இப்ப இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை நம்ம கவர்மெண்ட்ல இருக்கிறோம். இது மக்களுக்கு என்ன நியாயம்?
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பதினேழாவது நாளாக சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு